வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. டைமிங்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் என்ன எனர்ஜி உங்களை நோக்கி வருகிறது, என்ன ஆற்றல்ல நீங்க இருப்பீங்க, என்ன மாதிரியான ஆற்றல், என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு குரூப் ஒன், இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன ஆசீர்வாதங்கள் வர இருக்கு, என்ன மாதிரியான ஆற்றல் உங்களுக்கு எப்படி சொல்றது, ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான ஆற்றல் உங்களுக்கு நிறைந்ததாக இருக்கும், என்ன நிறைந்ததாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒன், இது குரூப், இது வந்து உங்களுக்கு முதல் செய்தியை தான் நம்ம அங்கிருந்து எடுக்க போறோம். இது ரெண்டாவது செய்தியை எடுக்க போறோம். இங்கிருந்து நம்ம மூன்றாவது செய்தியை எடுக்க போறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கன்னு பார்க்கலாம். குரூப் ஒன், இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது முதல் செய்தியை. வாவ், நைன் ஆஃப் கப்ஸ். ஆசைகள் ஏதேனும் பூர்த்தி ஆகும் இந்த ஜூலை மாதம். குறிப்பிட்டவர்கள், நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன், எவ்வளவு முயற்சிகள் போட்டிருக்கேன், அமைதியாக இருந்திருக்கேன், பொறுமையாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு ஆசை பூர்த்தியாக போகுது. ஏதோ ஒரு ஆசை பூர்த்தி பண் பூர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் குரூப் ஒன்றுக்கு கிடைக்க இருக்கு. அது ஒரு இடமா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், தொழில் படிப்பா இருக்கலாம், அல்லது உங்க மனசுக்குள்ள இருந்த ஏதோ ஒரு ஆசை, அது ஒரு பயணமாக இருக்கலாம். இது பூர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. குரூப் ஒன், உங்கள் முதல் செய்தியே ரொம்ப நேர், ரொம்ப பாசிட்டிவா நேர்மறையாக இருக்கிறது. அதோடு குறிப்பிட்டவர்கள் வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு சின்னதா நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யலாமே, வீட்டிலிருந்து நம்ம வேலை செய்யலாமே, அந்த மாதிரியான யோசனைகள் இருக்கு. செய்யலாமாங்கிற கேள்விகளும் இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதை நீங்க சிறப்பாகவே எடுத்து பண்ணலாம். குறிப்பிட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா உங்களுடைய உடல் வந்து கொஞ்சம் ஏதேனும் சங்கடங்களை உருவாக்கலாம் குரூப் ஒன் இந்த ஜூலை மாதத்தில். அதனால சரியான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. நல்ல ஒரு செய்தி. இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், அடேங்கப்பா, டென் ஆஃப் பென்டக்கல்ஸ். என்ன குரூப் ஒன், உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒன்பது கப்ஸ்க்கு பிறகு பத்து அப்படின்னு சொல்லும் பொழுது மிகவும் நிறைவு தான். என்னால ஒரே வார்த்தையில சொல்லணும், நிறைவாக இருக்க போகுது இந்த ஜூலை மாதம். ஆனா இதுல மறைமுகமாக ஏதோ ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, குரூப் ஒன் நீங்க ஏதோ பாடா பட்டிருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஆமாங்க, உழைப்பு உழைப்பு உழைப்பு, வீடு வேலை வேலைன்னு தான் இருந்தேன். அதில் ஏதேனும் உங்களுக்கு லாபங்கள், பாராட்டுகள், அங்கீகாரங்கள், சம்பள உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இங்கே அமையுது அப்படிங்கிற டென் ஆஃப் பென்டக்கிள் சொல்கிறாங்க. அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு வீடு புதுப்பித்தல், வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊரு மாற்றம் இங்கே நடக்குது அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு நிறைவை கொடுக்குமாங்க, அந்த மாற்றங்கள் எனக்கு நிறைவை கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைவை கொடுக்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடு உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்துருக்கோம், கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். பட் இந்த மாற்றம் ஒரு சில பேருக்கு நடக்க போகுது இல்லையா குரூப் ஒன், அந்த மாற்றம் உங்களுக்கு மிகவும் நிறைவை கொடுக்குது. ஆ ஒரு சில பேருக்கு வந்து சம்பளம் இது வரைக்கும் எனக்கு சம்பளம் உயர்வு கிடைச்சது இல்லைங்க, ஆனால் இந்த இடம் மாற்றம் வந்த பிறகு எனக்கு சம்பளம் உயர்வு கிடைச்சிருக்கு, வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறைவான செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் ஒன். இந்த ஜூலை மாதம் குரூப் ஒன்றுக்கு அந்த மூன்று, அப்படிங்கப்பா என்ன சொல்றது, ஆ குரூப் ஒன் ரொம்ப அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. அதாவது டெம்பரன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குரூப் ஒன் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு டிவைன் அவர்களுடைய ஆசீர்வாதம் மன உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு. அதாவது டிவைன் அவர்களுடைய ஆசீர்வாதம்னு சொல்லும் பொழுது முன் வைத்த காலம் முன் வைத்து செல்லுங்கள், சவால்கள் இருக்கும் அப்படிங்கிறது மறைமுகமான செய்தி தான் டெம்பரன்ஸ். அது முன் வைத்து போங்க, பின் வச்சிடாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க, சோம்பலா உட்காந்துராதீங்க, அதோடு வந்து நாளைக்கு அப்படின்னு ப்ரொகாஸ்டினேஷன் பண்ணிடாதீங்க, தயங்கி நிற்காதீங்க. எது இருந்தாலும் முன்னோக்கி போகிறது நல்லது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல், சமாளிக்கக்கூடிய தன்மை, தன்னம்பிக்கை, நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத டெம்பரன்ஸ் சொல்றாங்க. அவசரப்பட்டு சேத்துல ஒரு காலை ஆத்துல ஒரு காலுன்னு வச்சிடாதீங்க குரூப் ஒன். பொறுமை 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 அப்படிங்கிறத தான் டெம்பரன்ஸ் இங்க சொல்றாங்க. அதோடு டெம்பரன்ஸ் இவர்கள் டிவைன் அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரொம்ப ரொம்ப நிறைவாகவே இருக்கு. ரொம்ப நிறைவான ஒரு செய்தியை தான் குரூப் ஒன்றுக்கு இந்த ஜூலை மாதம் கொடுத்துருக்கு. சரி, இந்த ஜூலை மாதம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் ஆரக்கல் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இந்த ஜூலை மாதத்தில் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன ஆசீர்வாதங்கள்? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் ஜூலை மாதம் என்ன செய்தி? ஆஹா, நியூ பிகினிங். நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு இடம் மாற்றம், புது இடம், புது வீடு, புதிய ஊருக்கு போகிறது, பயணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பயணமே ஒரு புதிய தொடக்கம். உங்களோட ஆசைகள் ஒரு சில பேருக்கு பூர்த்தி ஆகுது இல்லையா? அந்த ஆசையை பூர்த்தி பண்ண பிறகு ஏதோ ஒரு புதிய ஒரு உணர்வை நீங்க உணர்றதாகவும் ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி போறதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆசைப்படுறது கூட ஒரு சில பேருக்கு அது ஒரு ரிஸ்க் தான். ஆமாங்க, இது ரிஸ்க் தான். ஆனா நான் ஆசைப்படுறேன், அது எனக்கு நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேற போகுது. நைன் ஆஃப் கப்ஸ். ஆனா அது கூட உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்குது. இந்த பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது நியூ பிகினிங் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் இல்லையா? குரூப் ஒன்றுக்கு மிகவும் இந்த ஜூலை மாதம் ஒரு மிகப்பெரிய நிறைவை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைய இருக்கு குரூப் ஒன். வாழ்த்துக்கள். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன உங்களை நோக்கி வருது, என்ன ஆசீர்வாதங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? பொதுவான வாசிப்பு குரூப் டூ, இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன காத்துக்கிட்டு இருக்கு, ஆசீர்வாதங்கள், அறிவுரைகள், எச்சரிக்கை அப்படின்னு இந்த ஜூலை மாதம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது குரூப், இது வந்து முதல் செய்தி உங்களுக்கு, இது இரண்டாவது செய்தி, இது மூன்றாவது செய்தி. முதல் செய்தி உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தி எம்பரர். வாவ், ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. குரூப் டூ ஜூலை மாதம் நீங்க வந்து வேலையில இருக்கீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றங்கள் இல்லாம இருந்துச்சு என்னுடைய உத்தியோகத்துல அப்படின்னா இந்த ஜூலை மாதம் நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும். ஒரு ஒரு தலைமை பொறுப்பு கொடுக்கப்படுது, ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இங்க சொல்றாங்க. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப கவனமாக பிளான் பண்றீங்க, திட்டங்கள் போடுறீங்க. இந்த திட்டம் இந்த முறை நான் நிரூபிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற இந்த திட்டத்தை எப்படி நான் வந்து போட்டிருக்கேன், இந்த திட்டத்தை கவனமா நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த திட்டம் படி நான் நிரூபிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கே நீங்க ஒரு நல்ல உதாரணமாக வாழ்ந்து காட்டுவீங்க இந்த ஜூலை மாதம். இரண்டாவது செய்தி சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். வாவ், அதே தாங்க நிரூபிச்சு காட்டுவீங்க அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு பிளான் போடுறீங்க, ஏன்னா எனக்கு இது அமையணும், கிடைக்கணும் அப்படிங்கிறது. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்து கம்மிங் பேக், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மறுபடியும் திரும்பி வரப்போகுது. அது வேலையா இருக்கலாம், உறவா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். முன்னாடி ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டீங்க, அல்லது முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு அமையாம போயிருக்கும். இந்த முறை இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இது அமைய இருக்கு, மறுபடியும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு, மறுபடியும் இது திரும்பி வருது. இது என்ன வேணாலும் இருக்கலாம். குரூப் டூ இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. இது வந்து நீங்க முன்னாடி ஏதாவது ஒரு ஒரு உத்தியோகத்திலேயே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு வேலையில் இருக்கீங்க, வேறு ஒரு பதவிக்கு எழுதி போடணும்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த பதவி உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்காது. பட் இந்த முறை அந்த பதவி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு மறுபடியும் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது. இன்னும் ஒரு சில பேருக்கு நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக திட்டங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னது வந்து ஒருவேளை முன்னாடி உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அமையாமல் இருந்திருக்கும். ஆமாங்க, அந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேன், அந்த வாய்ப்பை நான் தோக்கடிச்சிட்டேன், பட் இந்த முறை நான் சரியான திட்டத்தோட இதை நான் வந்து நிரூபித்து காட்ட போகிறேன். So something is coming back together. இது கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடி வரும். மூன்றாவது என்ன செய்தி சொல்கிறாங்க? அடேங்கப்பா, ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், நல்ல ஒரு புதிய புதிய ஆரம்பம், வரப்பிரசாதம் தான். ஒரே வார்த்தையில நான் சொல்லணும்னா மிகப்பெரிய வரப்பிரசாதம். இன்னொரு செய்தியை சொல்லிக்கிறேன். Group two, ace of pentacles அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பொறுமையாக நீங்க போறது நல்லது. ஏன்னா இதுவும் பொறுமையாக தான் வருது. சிக்ஸ் ஆஃப் கப்ஸுக்கும் ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் பொறுமை, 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 தாமதம், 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 இது தான் இங்க சொல்றாங்க. ஸோ நீங்க ஒரு அவசரமா போறீங்கன்னா அதெல்லாம் நடக்காது. நீங்க பொறுமையா போறது தான் நல்லது. ஏன்னா அதுவே இந்த மிகப்பெரிய வரப்பிரசாதம், அதுவே உங்களை நோக்கி பொறுமையாகத்தான் வரும். ஸோ இந்த ஜூலை மாதம் கிடைக்காட்டினாலும் செப்டம்பர் மாதத்திற்குள்ள உங்களுக்கு இது கிடைக்க இருக்கு. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு சிக்ஸ் ஆஃப் கப்ஸ்னு சொல்லும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்திற்குள்ள நீங்க போடுற முயற்சிகளோ அல்லது இந்த இழந்த வாய்ப்புகளோ இந்த ஆறா இந்த மன்னிக்கணும் இந்த பன்னெண்டாவது மாசத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல செய்தி, மிகப்பெரிய வரப்பிரசாதம் கிடைக்க இருக்கு. அதனால மனம் தளர்ந்து போயிடாதீங்க. என்னங்க செப்டம்பருங்கிறீங்க, அப்புறம் பன்னெண்டாவது மாசங்கிறீங்கன்னு மனம் தளர்ந்து போயிடாதீங்க. முயற்சிகள் பண்ணுங்க. ஏன்னா the emperor is about planning. நல்ல ஒரு பிளானர், நல்ல யோசிச்சு அறிவாளி, நல்ல திட்டங்கள் போடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திறமையாளி தான் நீங்க. அதனால அந்த திறமையிலிருந்து பின்னோக்கி வந்துடாதீங்க. என்ன கிடைக்குதோ அதை நீங்க எடுத்து பண்றது நல்லது. ஏற்கனவே குரூப் டூ நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்கன்னா தயவு செய்து அந்த உத்தியோகத்திலிருந்து பின்னோக்கி வந்துடாதீங்க. இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த வேலையிலேயே இருந்து வேறு ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு புதிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் காத்துக்கிட்டு இருக்கு, வர இருக்கு. குறிப்பிட்டவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கும், கிடைக்கலாம். ஒரு இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு செப்டம்பர் மாதத்துல கிடைக்கலாம். இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு பன்னெண்டாவது மாசத்துல கிடைக்கலாம். ஏன்னா பென்டகல்ஸ்ன்னு சொல்லும் பொழுது it's a slow process. So உங்களுடைய பிளானை கை எப்படி சொல்றதை தவற விட்டுறாதீங்க. கவனமாக இருங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையை விட்டு வந்துடாதீங்க. அந்த வேலையில இருந்து மற்ற மற்ற முயற்சிகளை நீங்க செய்யலாம். முன்னாடி கிடைக்காத விஷயங்கள், கிடைக்காத ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் சரி, அது இப்பொழுது அமையுது. ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுது. இது வந்து ஒரு அழகான ஒரு ஒரு வரப்பிரசாதம், ஒரு ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு சொல்லப்படுது குரூப் டூ.
கடைசியாக ஆரக்கிள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் ஆரக்கிள் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, என்ன மாதிரியான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு ஆரக்கிள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விஸ்டம், அதே தாங்க, நிறைய நிறைய ஞானம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. விஸ்டம் அப்படிங்கிறது நாலேஜ். ஏதோ சில பாடங்கள்ல கத்துக்கிறீங்க, கத்துக்கிட்டு வரீங்க, ஏதோ நீங்க போடுற பிளான் மூலியமாக நிறைய விஷயங்கள் நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு உண்மைகள் வெளியே வரும். உங்க பின்னாடி ஒளிஞ்சிருந்த சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு வெளிப்படையாக ஞானம் மூலியமாக தெரியப்படும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்படுது, அறிவு உங்களுக்கு தரப்படுது. சில விஷயங்கள் வந்து நீங்களே ஆராய்ச்சி பண்ணுவீங்க, இது எப்படி செய்யலாம், இது என்ன பண்ணலாம், எப்படி கொண்டுட்டு போகலாம் வாழ்க்கையை, இது நான் எப்படி இந்த ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கணும், நான் இன்னும் என்ன எப்படி ஜொலிக்கலாம் என்னுடைய வேலை இடத்துல அப்படிங்கிற மாதிரியான ஞானம் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னும் ஒரு செய்தி சொல்றாங்க குரூப் டூ, நம்ம அவர்களையும் எடுத்துருவோம். பாருங்க, ஷேடோ, அப்ப நிழல்ல ஏதோ ஒரு சக்தி உங்களுக்காக இருக்கு. Because இந்த டைகர் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவங்க வந்து ஒரு பெந்தர் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறாங்க, ஒரு டைகர், ஒரு ஒரு பிளாக் டைகர், பட் அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரபஞ்சம் இருக்கிறாங்க. So shadow, something is actually hidden from you. அது இப்பொழுது தெரியப்படலை, அதனால தான் இந்த ஸ்லோ ப்ரோசஸ் போல இருக்கு. இது மெதுவாக உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னு இருக்கிறது, அது வந்து உங்களுடைய நிழல்ல தான் இருக்கு. அதனால தான் அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வேலை செய்றீங்க, தொழில் பண்றீங்கன்னா அவசரப்பட்டு அதுல இருந்து வெளியே வந்துடாதீங்க, அதுல இருந்தே முயற்சிகள் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு சேர வேண்டியது எதுவோ கிடைக்க இருக்கு, அங்கீகாரங்கள் வருது, உங்களுக்கு முன்னாடி அமையாதது இப்பொழுது அமையுது. மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இதை கண்டிப்பாக இழந்துடாதீங்க. பொறுமை, பொறுமை, பொறுமை குரூப் டூ. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.